அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது நாற்கரம் பற்றிய ஒரு பாடலை வந்து நான் இப்போ பாடி காமிக்க போகிறேன். அந்த பாடல் வழியாக நாற்கரத்தினுடைய வகைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாட்டை கவனிங்க. கணக்காக நாலு பக்கம் மாறி மாறி சேர்ந்திருக்க புதுசாக பேரு வாங்கும் ஒண்ணுக்கொண்ணு, அது நாற்கரத்தின் ஏழு வகை செல்லக்கண்ணு. கணக்காக நாலு பக்கம் மாறி மாறி சேர்ந்திருக்க புதுசாக பேரு வாங்கும் ஒண்ணுக்கொண்ணு, அது நாற்கரத்தின் ஏழு வகை செல்லக்கண்ணு. நாலு பக்கம் சமமானா சதுரம் ஒண்ணு பேராகும், இரண்டு மட்டும் சமமானா செல்லக்கண்ணு, அது செவ்வகம்தான் தெரிஞ்சுக்கணும் செல்லக்கண்ணு. எதிரான கோணங்களும் எதிரான பக்கங்களும் இணையாகும் இணைகரத்தின் செல்லக்கண்ணு, இது சமமானால் சாய் சதுரம் செல்லக்கண்ணு. இணையான பக்கம் இரண்டு உருவான ஓர் வடிவம் சரிவகம்தான் அதன் பேரு செல்லக்கண்ணு, இதில் இரண்டு வகை இருக்குதுன்னு செல்லக்கண்ணு. சதுரத்தோடு செவ்வகம்தான் இணைகரம் சாய் சதுரம், சரிவகத்தில் இரண்டு வகை செல்லக்கண்ணு, இவை நாற்கரத்தின் குடும்பம் முன்னே சொல்லுக்கண்ணு, இவை நாற்கரத்தின் குடும்பம் முன்னே சொல்லக்கண்ணு. இந்த பாடல் வழியாக நாற்கரத்தினுடைய குடும்பம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சரிவகம், சாய் சதுரம், இணைகரம், சரிவகத்திலே இருசம பக்க சரிவகம், செவ்வகம், இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் நாற்கரத்தினுடைய வகைகள் அப்படிங்கிறத இந்த பாடல் வழியாக நம்ம இப்ப தெரிஞ்சிருப்போம். ஓகே, தேங்க்யூமா.